உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று ஆன்மீக தேடலில் நாம் பார்க்க போவது சித்தர்கள் வரலாறு. தங்களுக்கென்று தனி வழியை உருவாக்கி கொண்டு வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். இயற்கையை கடந்த ஆற்றல் மற்றும் சக்தி உடையவர்கள் சித்தர்கள். தத்துவம், ரசவாதம், மூச்சு, மருத்துவம், வானசாஸ்திரம், ஜோதிடம் போன்ற பல துறைகளில் சித்தர்கள் அன்று சொன்னதுதான் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. சித்தர்களை வழிபடுவதால் நம்முடைய கர்ம வினைகள் தீரும். அதோடு மட்டுமில்லாமல் நம்மிடம் உள்ள தோஷங்கள் நீங்கும். தீய சக்தி நம்மை நெருங்காமல் ஓடி ஒளிந்துவிடும். நினைத்த காரியம் நடக்கும். அதிலும் முக்கியமாக நாம் கடவுளை அடைய சித்தர்கள் கருவியாக இருப்பார்கள். ஒரு விஷயம் பார்த்தோமானால் சித்தர்கள் பற்றியோ அல்லது அவருடைய ஜீவ சமாதியை பற்றியோ யாராவது நம்மிடம் பேசினால் நம்மையும் அறியாமல் ஓர் ஈடுபாடு ஏற்பட்டு சித்தர்களை நோக்கி செல்லத் தொடங்குகிறோம். இதுதான் சித்தர்களின் தெய்வீக சக்தி. மாயை எனும் போர்வையை கழற்றி இறைவனின் பாதத்தை அடைவோம். அதற்கு ஏணியாக பல சித்தர்கள் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் தேடலில் ஒவ்வொரு சித்தர்களின் தெய்வீக வரலாற்றை பார்ப்போம். இன்று நாம் பார்க்க இருக்கும் சித்தர் கருவூரார் வரலாறு. கருவூரில் பிறந்ததால் கருவூரார் எனப்படுகிறார். இவருடைய பெற்றோர் கோயில்களுக்கு விக்கிரகங்கள் செய்து கொடுக்கும் தொழிலில் ஈடுபட்டிருந்தனர். அதனால் நிலையாக ஓரிடத்தில் இல்லாமல் ஊர் ஊராக செல்ல வேண்டியிருந்தது. இளவயதிலேயே ஞான நூல்களின் பால் அவருக்கு அதிக ஈடுபாடு ஏற்பட்டது. போகர் சித்தர் திருவாவடுதுறைக்கு வரும்போது கருவூராரும் அங்கு சென்றார். கருவூரார் போகரிடம் சென்று தன்னை சீடராக ஏற்றுக்கொள்ள வேண்டிக் கொண்டார். போகர், கருவூராரே, உன் குலதெய்வம் அம்பாள். அம்பாளை தினமும் வழிபடு, அவள் உனக்கு வழிகாட்டுவாள் என்று அவருக்கு அம்பாள் வழிபாட்டு நெறிகளை உபதேசித்தார். கருவூராரும் அவ்வாறே அம்பாளை மனமுருகி வழிபட்டார். இதனால் அவருக்கு சித்துகள் புரியும் ஞானம் ஏற்பட்டது. சிவன் ஆலயங்களில் தங்கத்தால் சிவலிங்கங்களை உருவாக்கி வைத்தார். காசிக்கு சென்று விஸ்வநாதர் ஆலயத்திலும் தாமிரத்தில் வேதை செய்து தங்கமயமான லிங்கத்தை உருவாக்கி வைத்தார். இரணியவர்ம சோழன் என்ற அரசன் தீர்த்த யாத்திரை வந்தபோது சிதம்பரம் வந்து அங்குள்ள சிவகங்கை தீர்த்த குளத்தில் குளித்தார். அப்போது தண்ணீருக்குள் ஓங்கார ஓசை கேட்டது. மறுபடியும் தண்ணீரில் மூழ்கி நடனத்துடன் கூடிய ஓங்கார ஒலி கேட்டதை உறுதிப்படுத்தி கொண்டார். தான் கண்டதையும் கேட்டதையும் அனைவரும் கேட்க வேண்டும் என்று விரும்பிய அவர் நடராசரை சொக்க தங்கத்தால் சிலையாக செய்து எல்லோரும் தரிசனம் செய்யும்படி வைக்கலாம் என்று முடிவு செய்தார். சிற்பிகளை அழைத்து கலப்படமில்லாத சொக்க தங்கத்தில் நடராஜர் சிலையை நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் செய்ய ஆணையிட்டார். ஆனால் எவ்வளவு முயற்சிகள் செய்தும் சிற்பிகளால் எந்தவித குறையுமின்றி சிலையை செய்ய முடியவில்லை. அவர்களுக்கு வருத்தமும் அதே நேரம் மன்னரிடம் தண்டனை கிடைக்குமே என்ற மரண பயமும் அதிகமாக ஏற்பட்டது. சிற்பிகளின் துன்பத்தைக் கண்ட போகர் கருவூராரிடம் அங்கு சென்று அதை முடிக்க அறிவுறுத்தினார். நாற்பத்தெட்டாவது நாள் முடிவில் சிற்பிகள் தங்கள் இயலாமையால் மரண பயத்துடன் முடிவை எதிர்நோக்கி காத்திருந்த போது கருவூரார் அங்கு சென்று அவர்களின் துன்பத்தை போக்குவதாக தெரிவித்து சிலை செய்யும் அறைக்குள் சென்று கதவை தாளிட்டுக் கொண்டார். சிறிது நேரம் கழித்து கதவை திறந்து வெளிவந்த கருவூரார் வெளியில் காத்திருந்த சிற்பிகளிடம், அரசன் ஆணைப்படி சிலை செய்து முடிக்கப்பட்டது, போய் பாருங்கள் என்றார். சிற்பிகள் உள்ளே சென்று பார்த்து அதிசயித்து கருவூராரை மனமுருக வணங்கினார். மறுநாள் மன்னர் சிலையை பார்க்க வந்தார். அந்த சிலையை பார்த்ததும் அதன் அற்புத ஒளியில் மயங்கி நின்றார். அதிலிருந்து தோன்றும் அருள் அவரை மிகவும் மகிழ்ச்சி உறச் செய்தது. சிற்பிகளிடம் அவர்களுக்கு தக்க சன்மானம் கொடுக்கிறேன் என்றார். உடனிருந்த அமைச்சர் தங்கத்தின் தரத்தை சோதித்த பின் வெகுமதி அளிக்கலாம் என்றார். மன்னரும் அதற்கு ஒப்புக்கொண்டு சிந்திருக்கும் தங்கத் துகள்களை சோதனை செய்ய எடுத்து வர கூறினார். அந்த தங்கத் துகள்களை சோதித்த மன்னர் அது சொக்க தங்கத்தில் செய்யப்பட்டதல்ல, செம்பும் கலந்து செய்யப்பட்டுள்ளது என்பதை அறிந்தார். சிற்பிகளிடம், உங்களிடம் சொக்கத்தங்கத்தில் சிலை செய்ய சொன்னேன், நீங்களோ செம்பை கலந்து செய்துள்ளீர்கள், அதற்குரிய தண்டனையை உங்களுக்கு அளிக்கப் போகிறேன் என்றார். சிற்பிகள் பயந்து போய் நடந்ததை கூறினர். தங்களால் செய்ய முடியாததை ஒரு சிவனடியார் வந்து செய்து கொடுத்த விவரத்தை கூறிவிட்டார்கள். மன்னர் அவரை அழைத்து வர கூறினார். கருவூராரும் வந்தார். மன்னர் காவலர்களை அழைத்து, இவரை சிறையில் அடையுங்கள், நாளை தீர்ப்பை கூறுகிறேன் என்றார். சிலையை தன்னுடன் கொண்டு சென்றார். காவலர்கள் கருவூராரை சிறையில் அடைத்தனர். சிலையை பார்த்து கொண்டிருந்த மன்னரின் கண்களில் நீர் வழிந்தது. அவர் எதிரே போகர் தோன்றினார். அவர் பின்னால் ஐந்து சீடர்கள் தலையில் தங்கம் உள்ள மூட்டையுடன் நின்றிருந்தனர். ஒருவரிடம் ஒரு தராசும் இருந்தது. ஒன்றும் புரியாமல் மன்னர் அவரை பார்த்து வணங்கினார். போகர் கூறினார், மன்னா, நீ சிறையில் அடைத்திருக்கும் கருவூரார் என் மாணவன். இனி எந்த கருவிலும் ஊறுதல் செய்யாத தகுதி அவனுக்குள்ளது. அவனை சிறையில் அடைத்து விட்டாய். இதுதானா உனது ஆட்சி முறை என்றார். மன்னர், நான் சொக்கத்தங்கத்தால் சிலை செய்ய சொன்னால் அதில் அவர் செம்பை கலந்ததால் தான் அவருக்கு இந்த தண்டனை என்றார். போகர் கூறினார், சொக்கத்தங்கத்தில் சிலை செய்ய முடியாது. சொக்கத்தங்கத்தில் சிலை செய்தால் அதிலிருந்து கிளம்பும் ஒளி நாளடைவில் பார்ப்பவர் கண்களை குருடாக்கிவிடும். எனவே என் சீடர் அதில் செம்பு கலக்கச் சொன்னார். இந்த விபரம் உனக்கு தெரியாதா? என் மாணவன் செம்புடன் பலவித மூலிகைச் சாறுகளை சேர்த்து செய்திருக்கிறான். அதை விட்டுவிடுவோம். இதோ நீ சிலை செய்ய கொடுத்த அளவு சொக்கத்தங்கம் உள்ளது. இதை நிறுத்து பார்த்து பெற்றுக்கொண்டு சிலையை என்னிடம் ஒப்படைத்துவிடு என்றார்.
போகரின் கால்களில் மன்னர் வீழ்ந்து மன்னிப்பு கோரினார். போகர், நடராச பெருமானை உங்களிடம் தருகிறேன், கருவூராரை என்னிடம் கொடுங்கள் என்றார். போகர் அழைக்க கருவூரார் சிறையிலிருந்து வெளியில் வந்தார். கருவூரார் கோவில் அமைக்க வேண்டிய முறை, எந்தெந்த வடிவங்கள் எங்கெங்கே வைக்க வேண்டும், நடராஜரை எப்படி பிரதிஷ்டை செய்ய வேண்டும், எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும் என்பது போன்ற முக்கிய விவரங்களை கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார். தஞ்சையில் சோழ மன்னன் ராஜராஜ சோழன் கட்டிய ஆலயத்தில் அஷ்டபந்தன மருந்து பலமுறை சார்த்தப்பட்டும் அது இறுகாமல் இலகிக் கொண்டிருந்தது. அது கண்ட அரசன் செய்வதறியாது வருந்தினான். இதை இதனை அறிந்த போகர் ஒரு காக்கையின் கழுத்தில் பொதிகை மலையில் இருந்த கருவூராரை தஞ்சைக்கு வருமாறு செய்தி எழுதி கட்டி அனுப்பினார். அதை பெற்ற கருவூராரும் தஞ்சை சென்றார். அங்கு அஷ்டபந்தன மருந்தை இறுகும்படி செய்தார். தஞ்சாவூர் ஆலயத்தில் இன்றும் கருவூரார் சிலை உள்ளது. கருவூராரின் புகழ் அதிகமாவதை பொறுக்காமல் சில வேதியர்கள் அவர் மீது எண்ணற்ற குற்றச்சாட்டுகளையும் புகார்களையும் மன்னரிடம் தெரிவித்தனர். மன்னருக்கு அவர் மகான் என்பது தெரியும். எனவே அவரை தண்டிக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் கருவூராரை கொல்ல ஆயுதங்களுடன் துரத்தினர். அவரோ ஓடிச் சென்று ஆனிலையப்பா பசுபதீஸ்வரா என்று கூறிக்கொண்டு பசுபதீஸ்வரர் சிவலிங்கத்தை தழுவிக்கொள்ள சிவபெருமானுடன் ஜோதியில் கலந்தார். கருவூரில் உள்ள பசுபதீஸ்வரர் திருக்கோயிலுக்குள்ளே கருவூரார் சமாதி உள்ளது. கருவூராரை வணங்குவோம், நல்ல பலன்களை பெறுவோம். சித்தர் கருவூராரின் மூலமந்திரம் ஓம் ஸ்ரீம் வம் லம் ஸ்ரீ கருவூர் சித்த சுவாமியே போற்றி. நாம் சித்தர் கருவூராரை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள்: ஜாதகத்தில் ஏழரை சனி, அட்டமச்சனி, கண்டச்சனியால் ஏற்படும் தீமைகள் நீங்கும். சனி தோஷம் பெரிதாக பாதிக்காமல் காப்பார். இந்த தோஷத்தால் ஏற்படக்கூடிய வாகன விபத்துகள் ஏற்படாமல் தடுக்கப்படும். கல்வியில் மந்த நிலை மாறும். பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். எலும்பு சம்பந்தமான கோளாறுகள் நீங்கும். நல்ல புத்திரபாக்கியம் உண்டாகும். விவசாயம், இரும்பு வியாபாரம் போன்றவற்றில் ஏற்படும் பிரச்சனைகள் தீரும். சர்பதோஷம், மாங்கல்ய தோஷம் ஆகியவற்றை நீக்கி விரைவில் திருமணம் நடைபெறச் செய்யும். அடுத்த சித்தர் வரலாற்றில் சந்திப்போம். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.